கோனேரிக்குப்பம் பகுதியில் கழிவுநீர் கால்வாய் நிரம்பி வீடுகளிலும் சாலைகளிலும் தேக்கம், நோய் தொற்று ஏற்படும் அபாயம், அப்பகுதி மக்கள் அவதி. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கோனேரிக்குப்பம் பகுதியில் மாடப்பள்ளி பஞ்சாயத்துக்கு உட்பட்டவர்கள் நாற்பது குடும்பமும் கோனேரிக்குப்பம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட அறுபது குடும்பமும் கழிவுநீர் கால்வாயை உபயோகப்படுத்தி வருகிறார்கள். மேலும் கழிவுநீர் கால்வாய் நிரம்பியதால் அப்பகுதியில் இருந்து இந்த கழிவு நீரானது அருகிலுள்ள சமத்துவபுர பகுதி மக்களின் குடியிருப்புகளிலும் சாலைகளிலும் தேங்கி நிற்கிறது. இதன் காரணமாக கழிவு நீரில் புழுக்களும் துர்நாற்றமும் அதிக அளவு வீசுவதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயகரமான சூழல் இப்பகுதியில் நிலவி வருகிறது என கூறுகிறார்கள். மேலும் கழிவுநீர் தேங்குவதால் வீட்டின் உள்ளே சென்று வர முடியவில்லை. அதிகப்படியான மக்களுக்கு நோய் தொற்று ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்கிறார்கள் என அப்பகுதி மக்கள் கூறுகிறார்கள். பலமுறை இது சம்பந்தமாக துறை சார்ந்த அதிகாரிகளிடமும் கிராம சபை கூட்டத்திலும் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரையும் எடுக்கப்படவில்லை எனவும் கேட்டால் நீங்கள் எங்களுக்கு இடத்தை காட்டுங்கள், நாங்கள் உங்களுக்கு செய்து கொடுக்கிறோம் என தலைவர்கள் கவுன்சிலர்கள் அலட்சியமான பதில் சொல்வதால் பகுதி மக்கள் வேதனை அடைந்து வருகிறோம் என கூறுகிறார்கள். பின்பு உடனடியாக கழிவுநீர் கால்வாயில் தேங்கி நிற்கும் கழிவு நீரை உடனடியாக அப்புறப்படுத்தி நிரந்தர தீர்வு காண வேண்டும். இல்லை என்றால் ஊரில் உள்ள அனைவரும் ஒன்றாக இணைந்து சாலை மறியலில் ஈடுபடுவோம் என கூறி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.